Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு friday பூஜை ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் மார்னிங் பூஜை பண்ணுறதே இல்லைங்க. ஏன்னா காலையில் அவளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், தம்பியை வந்துட்டு பார்த்துக்கணும் இல்லையா? அது அம்மா இருக்க போய் தான் கொஞ்சமாவது வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் நான். இப்போ தான் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம்தான். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இந்த யூடியூப்புங்கிற பிளாட்ஃபார்ம் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து அவங்களோட சுயநலமே இல்லாமல் மற்றவங்களுக்கு அது மூலமாக வர வருமானத்துலேருந்து நம்ம உதவி பண்ணலாம், பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா மக்களால் தானே நமக்கு இந்த காசு கிடைக்கும். உங்கள் நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த காசு வந்து எல்லாருக்குமே கிடைக்கிது. இந்த விஷயத்தில் வந்துட்டு நம்ம வந்து எல்லாருமே மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணுங்க. அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரலாம், ட்ரெஸ் இல்லாத குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் மட்டும் நம்ம என்றைக்குமே சுயநலமாக இருக்கவே கூடாது. அப்போ நீங்களும் யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு தானே வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், எனக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு மிச்ச அமௌண்ட்டை வந்துட்டு நான் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா என்னால் என்னோடய நான் வந்து இது வரைக்கும் வேலைக்கு போகல இல்லையா, அதனால் என்னால் எதுவும் என்னோட காசுலேருந்து செய்ய முடியாது. ஆனால் எனக்குன்னு ஒரு மன ஒரு வருமானம் வரும்போது நான் கண்டிப்பாக அதுலேருந்து எடுத்து எல்லாேருக்கும் செய்வேன். இப்போல்லாம் வந்து நம்மளால் வீட்டுக்குள்ளே வெளியில் வேலைக்கு போக முடியாது, ஏன்னா குழந்தைங்கள வச்சுருக்கிறதுனால. அதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுனா இந்த யூடியூப் தான். அதனால் வந்துட்டு உங்களை நம்பி தான் இந்த வீடியோலாம் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்போதுமே சின்னதாக ஒரு கோலம் போட்டு இதாக சாமி ரூமில் விளக்கு ஏற்றணுன்னு எனக்கே வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. எனக்கு அந்த அளவுக்குலாம் கோலம்லாம் போட தெரியாதுங்க. சும்மா சின்னதாக ஒரு கோலம் போடுவேன், அவ்வளோதான். ஏன்னோ தெரில, ஆனால் கிராமத்துலேருந்து வந்து எல்லாருக்குமே கோலம் போட தெரியும் தான். ஆனால் நான் அவ்வளோவா அதை பழகலை, ஏன்னு தெரியலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன். கடவுளோட ஆசீர்வாதமும் நம்ம அவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கை ஒரு நாளும் நம்மளை வந்து தாழ்த்த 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 விட மாட்டாங்க. நம்ம அந்த நம்பிக்கையாலே நம்ம வந்து முன்னேறி தான் போவோமே தவிர ஒரு நாளும் நம்ம கீழே வந்து விழ மாட்டோம். அந்த நம்பிக்கை எல்லோரும் இங்கே நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கோங்க. நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட சொன்னால் சிரிக்க தான் செய்வாங்க. உண்மையிலே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளேயும் எவ்வளோ ப்ராப்ளம் அம்மா. அந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆகுது. ஏன்னா நம்மளே வீடியோ எடுத்து நம்மளே எடிட் பண்ணி பசங்களையும் பார்த்துக்கிட்டு சமையலையும் பார்த்துக்கிட்டு எப்பப்பப்பா எப்படி தான் வீடியோ எடிட் பண்ணுறாங்கன்னு தெரில. ஒரு வாய்ஸ் கொடுக்குறதுக்குள்ளேயும் அவ்வளோ போராட்டமாக இருக்குது. யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ கண்டென்ட் இருக்குது. சமையல் வீடியோஸ் போடலாம், பூஜை ரொட்டீன்ஸ் போடலாம், க்ளீனிங் ஒர்க் போடலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஸ்டடீஸை பற்றி போடலாம். ஆனால் வந்துட்டு ஃபேமிலி பிரச்சனை எல்லாமே கொண்டு வந்து உள்ளே போடுறாங்க. என்ன சொல்ல, நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன், நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா இதை எல்லோரும் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த விஷயத்த எல்லோரும் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் தான் ஆகும். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், ஆனால் என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் இதே பேசிகிட்டே இருக்காங்க, வேறு வேலையே இல்லையா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் வரும். என்ன இது தப்பாக இருந்தால் நீங்கள் சாரி. ஆனால் நம்மளோட ஃபேமிலி ப்ராப்ளத்தை என்றைக்குமே சோசியல் மீடியாவுக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. ஏன்னா எல்லாருமே பார்ப்பாங்க, இங்கே இருக்கிறவங்க பல லட்சம் பேர் கோடி பேர் வரைக்கும் பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்போ எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? அது அவங்களுக்கு டிப்ரெஷன் ஆகும். இதை நீங்கள் யாராவது உணர்ந்திருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி யாராவது இருந்தால் கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். அதனால் என்றைக்குமே நம்மளோட சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்துட்டு நம்மளோட ஃபேமிலி ப்ராப்ளத்தை ஷேர் பண்ணாதீங்க. பெட்ரூம் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா அதை மட்டும் தான் நம்ம வந்து வீடியோவாக காட்டணும். அதை விட்டுட்டு பெட்ரூமோ அப்படி இப்படின்னு எதையுமே நம்ம காட்டவே கூடாது, அது தப்பு. இவன் வந்து விளக்கு திரியெல்லாம் மாற்றிட்டு சாம்பிராணி தூபம் போட்டுட்டு, எப்போதுமே மூணு வகையான தூபம் தான் போடுவேன். ஒன்று வந்து அதுவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான். ஏன்னா சாம்பிராணி, ஊதுபத்தி, அப்புறம் வந்து கற்பூரம் மட்டும் காட்டுவேன் நான். நமக்குன்னு ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் இருக்குன்னா அது நம்மளோட பூஜை அறை மட்டும்தாங்க. அது கண்டிப்பாக வா டெய்லி பண்ணலைனா கூட பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதாவது விசேஷ நாட்கள்லையாவது நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா தொடச்சிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வந்து சா சாம்பிராணி தூபம் மட்டும் போட்டாலே போதும். நமக்கு அவ்வளோ ஒரு அமைதியாகவே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். வெளியில் தான் போய் நம்ம வந்து அமைதி எல்லாம் தேடணும் அப்படின்லாம் இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களை ஏதாவது புண்படுத்தும் மாதிரி ஏதாவது பேசியிருந்தால் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. நிறைய பூக்கள் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, பூ இருந்தாலும் நம்ம அதை வச்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் வச்சா கூட போதும். ஏன்னா எல்லா ஃபோட்டோவும் சேர்த்து ஒரு பூவும் வைக்கலாம். அதுக்காண்டி இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கனால சென்னையில் பாரிஸ்னு ஒரு இடத்துல பூவெல்லாம் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். அதனால நான் வாங்கி ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணிப்பேன். பூ எப்படி ரெண்டு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணுறங்கிற வீடியோ வந்து அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரியே நீங்களும் அதே மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாரத்துக்கு நமக்கு பூ தொல் பஞ்சமே இருக்காது. அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை பூஜை வந்து நல்லபடியாகவே முடிஞ்சுது. அதுக்குள்ளே என்னோடய பையன் எந்திரிச்சு வந்துட்டான். இப்போ தான் இவன் பிறந்த ஆறு மாதம் ஆச்சு. அவனுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு பட்டையை போட்டு பாசிட்டிவ் வைப் ஆக்கி விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.